Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதல். ஆஹ், இந்த இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் எழுப்புதலுங்கிற ஒரு டாபிக் எல்லாருக்கும் ஒரு வாஞ்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நாம் எல்லாருமே அஹ், எழுப்புதல்ல நாம் செயல்படுவோமா, எழுப்புதல்ல நாம் இருக்கிறோமா, நம்மளை கொண்டு தேவன் பயன்படுத்துவாரா, இப்படி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆசை உள்ளவங்களா இருந்தால் இந்த செய்தி முக்கியமாக உங்களுக்கு தான். கடைசி வரை கேளுங்க. உங்களால் ஒரு எழுப்புதல் வீரனா எழும்பி செயல்பட முடியும். ஆமாம், கொலோசியர் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் என்ன போட்டிருக்குதுன்னா, தேவனுடைய பரிபூர்ணம், அதாவது தேவனுடைய எல்லா பரிபூர்ணமும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்குது. அந்த கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதுனாலையும் நாம கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதுனாலையும் கிறிஸ்துவுக்குள்ள நாம பரிபூர்ணம் உள்ளவர்களா இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து அவருக்குள்ள தேவனுடைய தன்மைகள், தேவனுடைய எபிலிட்டி எல்லாம் இருந்துச்சு. அந்த தேவனுடைய வல்லமை கிறிஸ்துவுக்குள்ள இருந்துச்சு. அந்த வல்லமை வச்சுதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது பிரசங்கம் செஞ்சாரு. அந்த வல்லமை வச்சுதான் இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தர்களை சுகமாக்குனார். ஆமா, அதே தேவ வல்லமை உங்களுக்குள்ள இருக்குதுங்கிறது நூறு சதவீதமான உண்மை. அது அதுல அந்த விஷயத்துல தேவன் உங்களுக்கு எந்த குறைவையும் வைக்கல. இன்னைக்கு உங் உங்களுக்கு வியாதியஸ்தர்களை சுகமாக்கணும் அப்படி நீங்க விரும்புறீங்களா? நீங்க அதுக்காக ஏதோ ஸ்பெஷலா வானத்துல இருந்து ஒண்ணு இறங்கும், அதுக்கப்புறம் இறங்கி செயல்படலாம்னு இல்லை. நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டீங்களா? தேவாவியானவர் உங்க மேல இருக்கிறாரு. ரட்சிக்கப்பட்டுட்டீங்க அப்படிலா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்குது இருக்கிறாரு. தேவனுடைய பரிபூரணம் எல்லாம் உங்களுக்குள்ள இருக்குது. தேவனுடைய வல்லமை, சுகமாக்குற சக்தி, கர்த்தருடைய ஞானம் எல்லாம் கிறிஸ்து மூலமாய் உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க யாருக்காவது ஜெபிக்கும் போது, யாராவது வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கும் போது கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க ஜெபிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய வல்லமை வெளியே கட்டவிழ்க்கப்படும். அவங்களும் வியாதியிலிருந்து சுகமாவார்கள். உங்க உங்ககிட்ட ஃபோன் மூலமா ஜெபிச்சாலும் சரிதான், நேர்ல வந்து ஜெபிச்சாலும் சரிதான், நீங்க மீட்டிங் நடத்தும் போது ஜெபிச்சாலும் சரிதான், உங்களுடைய ஜெபத்தினாலையும் நீங்க கட்டளை கொடுக்கலாம். இயேசு கிறிஸ்துவ நீங்க காப்பி அடிச்சு செயல்படலாம். அதான் இயேசு சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கா கிரியைகளை தானும் செய்வான், இதை காட்டிலும் அதிகமா செய்வான்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன நம்பிக்கையில சொன்னார்னா, உங்களுக்கால உங்களுக்காக அவர் மரித்து அவருடைய ஆவியை உங்களுக்கு அனுப்புவார்ல, அது மூலமா தேவனுடைய பரிபூர்ணம் உங்களுக்குள்ள வருது. இதை அறிந்தவராக தான் இயேசு கிறிஸ்து அதை உங்களுக்கு சொன்னார். இது அவருக்கு தெரியும், இப்படி உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். நீங்க ஏதோ ஒண்ணும் இல்லாதவன்னு சொல்லவே கூடாது, அப்படி சொல்லவே கூடாது. கொலோசியர் ஒன்னாவது அதிகாரம் அதோட இருபத்தி ஏழாவது வசனத்தின்படி கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நான் ஒண்ணும் இல்லாதவன், நான் தகுதியற்றவன், நான் ஊழியம் செய்ய தகுதியற்றவன், இந்த மாதிரி சொல்லவே கூடாது.
மத்தேயு பத்தாவது அதிகாரம் அதோட எட்டாவது வசனத்துல வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள்னு உங்களுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அவர் முட்டாளா? நீங்க தகுதியற்றவர்களா இருந்தா, சுகமாக்குற அளவுக்கு தகுதி உங்களுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா, ஆஹ் உங்களை பார்த்து நீங்கள் வியாதியஸ்தர்களை போய் சுகமாக்குங்கள்னு சொல்லுவாரா? எந்த அப்போஸ்தலனுக்கு தகுதி இருந்துச்சு? தேவனுடைய தயவும் தேவனுடைய கிருபையும் தகுதிப்படுத்துனதுன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். இன்னைக்கு அதே தயவு அதே கிருபை உங்களுக்கு இருக்குது. பேதுருக்குள்ள இருந்து கிரியை செய்த அதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். யாரையும் சுகமாக்கும்படி சுற்றி திரிந்தாரே இயேசு கிறிஸ்து. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல போட்டிருக்குதுல, அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்குது. கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறார். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம் பார்த்தா தெரியும். தேசத்தை உங்களால சுகமாக்க முடியும். தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் உங்களால சுகமாக்க முடியும். அந்த சக்தி உங்களுக்குள்ள இருக்குது. கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதித்திருக்கிறதுன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். அதனாலதான் நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்க. எனக்கு தகுதி இல்லை, நான் அடிமைத்தனத்துல இருக்கிறேன்லாம் சொல்லாதீங்க. கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறான்னு சொல்லுங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு அடிமைத்தனம் இருந்தாலுமே நீங்க வாயை திறந்து சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு. நீங்க இதை திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க, அடிமைத்தன கட்டுகள் கூட உடையும். உங்க சரீரத்துல இருக்கிற வியாதி கூட பறந்து போகும். ஏன் தரித்திரம் பறந்து போகும். கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்குன்னா இருக்கிறார்னா கிறிஸ்துவினுடைய சுகம் உங்களுக்குள்ள இருக்குது. சுகமாக்குற வல்லமை உங்களுக்குள்ள இருக்குது. உங்களை பார்த்து பிசாசை துரத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. இயேசு கிறிஸ்துக்கு பிசாசை துரத்துற அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. கிறிஸ்துவினுடைய ஐஸ்வர்யம் உங்களுக்குள்ள இருக்குது. அதான் தேவனுடைய பரிபூர்ணம். தேவன் ஒரு குறைவும் இல்லாதவர். அவருடைய பரிபூர்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கும் ஒரு குறைவும் இல்லைங்கிறத நீங்க நம்பணும். இது நீங்க ஒருவேளை பார்க்காம இருப்பீங்க, ஆனாலும் நம்பணும். கொலோசியர் இரண்டாவது அதிகாரம் அதோட பத்தாவது வசனத்தை நீங்க பாருங்க. இங்கிலீஷ்ல you are complete in Christ வருது. நீங்க பெர்ஃபெக்டா இருக்கிறீங்க, நீங்க ஃபுல்லா இருக்கிறீங்க. தேவனுக்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நீங்க பாக்குற சமயம் ஒருவேளை சில பாவ அடிமைத்தனங்களையோ சில குறைவுகளையோ வியாதிகளையோ இருக்கலாம். நீங்க அதை நம்பாதீங்க. அடிமைத்தனத்தை நம்பாதீங்க. நீங்க என்ன சொல்லணும்னா, தேவனுடைய பரிபூர்ணம், தேவனுடைய பரிசுத்தம் எனக்கு இருக்குன்னு சொல்லணும். தேவனுடைய செழிப்பு எனக்கு இருக்குன்னு சொல்லணும். தேவனுடைய சுகம் எனக்கு இருக்குன்னு சொல்லணும். நானே எழுப்புதல் வீரன்னு நீங்க சொல்லுங்க. கிறிஸ்து எனக்குள்ள இருப்பதினால் நானே எழுப்புதல் வீரன்னு சொல்லுங்க. இது பெருமையான விஷயம் கிடையாது. இதுதான் தாழ்மை. நான் எழுப்புதல் வீரனா இருப்பேன் என்னுடைய சொந்த கிரியைனால அப்படின்னு நீங்க நம்புறதுதான் பெருமை. கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறதுனால நான் எழுப்புதல் வீரனா இருப்பேன்னு நீங்க நம்புறது தாழ்மை.
நான் சொல்றேன், உங்க ஊர்ல இருக்கிற வியாதியஸ்தர்களை, இந்த பட்டணத்து உங்க பட்டணத்துல இருக்கிற வியாதியஸ்தர்களை, இந்த தேசத்துல இருக்கிற வியாதியஸ்தர்களை உங்களால சுகமாக்க முடியும். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த இயேசு கிறிஸ்து உங்களை அவரோட கூட உன்னதத்துல உட்கார வச்சிருக்கிறாரு. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் அதோட ஆறாவது வசனத்தை பாத்தீங்கன்னா தெரியும். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? எல்லா அதிகாரமும் இயேசுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப அந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனாலதான் நீங்க கை வச்சா வியாதி மாறும். நீங்க வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கணுமா? உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார், நான் கிறிஸ்துவோட கூட உன்னதத்துல இருக்கிறேன், நான் சொல்லுகிறபடி ஆகும் என்கிற நம்பிக்கையில வியாதியஸ்தர்கள் மேல போய் கையை வைங்க, சுகமாகும். நீங்க வியாதியஸ்தர் மேல கையை வைக்கிறதுக்கு தேவை கீழ்ப்படிதல். ஏன்னா இயேசு கிறிஸ்து அதை செய்ய சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவுதான். நீங்க கையை வச்சுட்டா போதும், சுகமாக்குற வல்லமை உங்க மூலமா தேவன் ரிலீஸ் பண்ணுவார். நீங்க அதை நம்பணும். யாராவது உங்கள்கிட்ட ஜெபிக்கணும்னு சொல்லி போன் பண்றாங்களா? நீங்க நம்பணும், எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு. நான் வியாதியை மறைந்து போன்னு சொல்லும் போது, கேன்சரே நீ கேன்சல்ட் ஆகு, கேன்சரை நீ இல்லாம போன்னு சொல்லும் போது அது கண்டிப்பா இல்லாம போகுங்கிறதை நீங்க நம்பணும். ஏன்னா உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார், உங்களுக்குள்ள தேவன் இருக்கிறார், தேவனுடைய பரிபூர்ணம் உங்களுக்குள்ள இருக்குது. அந்த பரிபூர்ணம் உங்க மூலமா கட்டவிழ்க்கப்படும் போது உங்க கிட்ட வர வியாதியஸ்தர்கள் சொஸ்தம் அடைவார்கள். இது நூறு சதவீதம் உறுதி. பவுல் இந்த வெளிப்பாடு இருந்தனாலதான் அவரால இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் செய்ய முடிஞ்சது. கர்ச்சீஃபை போடுறாரு, சுகமாச்சு. நீங்களும் உங்க கர்ச்சீஃபை விசுவாசத்தோடு, எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு, இந்த கர்ச்சீஃபை நான் தொட்டதுனால இந்த கர்ச்சீஃபுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இருக்குதுங்கிறத நம்பி நீங்க கர்ச்சீஃபை கொடுத்தா அதுலயும் வல்லமை வெளிப்படும். ஏன்னா ஸ்பெஷல் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வல்லமை. நீங்க ஒருவேளை அதை உணராம இருக்கலாம், நீங்க அந்த ஒரு வைப்ரேஷன்ல இல்லாம இருக்கலாம், ஓகேவா? அந்த ஒரு ஒரு உணர்ச்சி இல்லாம இருக்கலாம். உணர்ச்சியை நம்ப வேண்டாம், வார்த்தையை நம்புங்க, வேத வசனத்தை நம்புங்க. கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு, தேவனுடைய வல்லமை எனக்குள்ள இருக்குது. ஜோஷுவா வார்த்தையினால சூரியனையும் சந்திரனையும் நிப்பாட்டி வச்சது போல என்னால தீமையான காரியங்களை நிப்பாட்டி வைக்க முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி எனக்குள்ள இருக்குதுன்னு நீங்க நம்பணும். ஒவ்வொரு தடவையும் ஊழியத்துக்கு போறதுக்கு முன்னாடி, ஒவ்வொரு தடவையும் நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி, ஒவ்வொரு தடவையும் ஏன் ஊழியம் மட்டும் இல்லை, நீங்க வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கூட கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், நான் செய்யற வேலை செழிப்பாகும், நான் செய்யற வேலை சக்சஸ் ஆகும் நீங்க பேசி பாருங்க. நான் பண்ற பிசினஸ் சக்சஸ் ஆகும் நீங்க பேசி பாருங்க. அதுல நீங்க ஒரு எழுப்புதலை பாப்பீங்க. நீங்க நர்ஸா இருக்கிறீங்களா? கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு, நான் வேலையை திறன்பட அழகா செய்வேன், நான் செய்யற வேலை இல்ல நிறைய பேர் சுகமாக போறாங்க, நான் யாருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்றேன் அவங்க எல்லாரும் சுகமாக போறாங்க, எனக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், ஏன்னா கிறிஸ்துவின் ஞானம் எனக்குள்ள இருக்குது. இந்த மாதிரி பேசி பழகி பாருங்க. பேசணும், வாயை திறந்து நீங்க எதை விசுவாசிக்கிறீங்களோ நீங்க பேசணும்.
அதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமையை கட்டவிழ்த்து விடும். நீங்க சிந்திக்கணும், இத கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாருங்கிறத சிந்திங்க. கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாருங்கிறத பேசுங்க. இதை நீங்க பேசிக்கிட்டு வியாதியஸ்தர் நூறு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிச்சீங்கன்னா நூறு வியாதியஸ்தர்களும் சொஸ்தமாவார்கள். இது நூறு சதவீதம் உறுதி. ஏன்னா வியாதியஸ்தர்களை சுகமாக்குறதுல தோல்வியை சந்திக்காத இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறார். யெகோவா ரொஃபேக்கா உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்க மூலமா தான் செயல்படுவார். இந்த தேசத்துல பெரிய எழுப்புதல் வரணுமா? யார் மூலமாவோ இல்ல, கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாருங்கிறத நீங்க நம்புறீங்களா? யெகோவா தேவன், யெகோவா ரொஃபேக்கா உங்களுக்குள்ள இருக்கிறாருங்கிறத நம்புறீங்களா? விடுதலை நாயகன் உங்களுக்குள்ள இருக்கிறாருங்கிறத நம்புறீங்களா? உங்க மூலமா தான் எழுப்புதல். நீங்க வாயை திறந்து பேசினா பிசாசு ஓடும். நீங்க வாயை திறந்து பேசினா தரித்திர கட்டுகள் உடையும். நீங்க வாயை திறந்து பேசினா வியாதிகள் மறையும். நம்புங்க, கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவருடைய ரத்தம் உங்களை அதுக்கு தகுதிப்படுத்திட்டு நீங்க தான் அவர் தங்குற ஆலயமா இருக்கிறீங்க. எழும்பி போய் கலக்குங்க. ஏன்னா எழுப்புதல் வீரன் நீங்க தான். God bless you. கலக்குங்க. ஷலோம்.